அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் தொடர்ந்து 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா அன்பர்களே? இன்றைய தினம் 14/1/2026 புதன்கிழமை, மார்கழி மாதத்தின் 30ஆம் நாள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் முழுக்கவும் அனுஷ நட்சத்திரம் தான் நடப்பில் இருக்குங்க. சரிங்களா? இன்றைய தினம் மேசராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. நேற்றைய தினம் சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சது. இன்றைய தினம் முழுக்கவும் சந்திராஷ்டமம் மேஷத்துக்கு உண்டுங்க ஐயா. அதே போல் இன்றைய தினம் போகி பண்டிகை. பழையன கழிந்து புதியன புகுந்து நம் வாழ்வில் நல்ல முன்னேற்றங்களை பெற இனிய போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அன்பர்களே. நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் இன்றைய தினம் எப்படி இருக்கிறதுங்கிறத பார்த்துருவோம். அன்பர்களே, மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ரெண்டே விஷயம்தான். ஒன்று, ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை தரும். இன்னொன்று, நிறைய விரயங்களை தரும். அப்போ இன்றைய தினம் ஹெல்த்லையும் கவனமாக இருந்துக்கிடணும், தேவையில்லாமல் எக்கனாமிக்கலாகவும் அகலக்கால் வைக்கக்கூடாதுங்கிறதுலையும் கவனமாக இருந்துக்கிடணும். இந்த நாள் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். ரிஷபராசி அன்பர்களே, கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் ஏற்கனவே நல்ல மேன்மை, வாழ்க்கை துணையால் நல்ல மகிழ்ச்சியான சில சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுக்கிடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் குடும்பத்தின் பெயரை வாழ்க்கை துணை காப்பாற்றுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பொது விஷயங்கள்ல நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னா அதுல கொஞ்சம் அடுத்த கட்ட அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கின்றது. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வருமான ரீதியாக மிகச் சிறப்பானதாக அமையும். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வாங்குற காசு கடன் கட்டுறதுக்கே போகும், கையில சேமிக்க முடியாது. என்ன வருமானம் ஈட்டினாலும் அது விரயம் விரயம் அப்படின்னு போகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைவதனால் வீண் விரயங்களை குறைக்கிறது இன்றைய தினம் மேன்மை தரும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் ராசிநாதனே போய் 5இல் நீசமாகிறார். இது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இன்னைக்கு என்ன பண்ணுவீங்கன்னா என்ன பண்ணலாங்கிறத யோசிச்சு யோசிச்சு இந்த நாள் கழிஞ்சிரும். அப்போ வீணான சிந்தனையை தவிர்க்கணும், மனக்குழப்பத்தை தவிர்க்கணும். இல்லைன்னா கால் மேல காலை போட்டு கனவு கண்டுகிட்டே சும்மா காலத்தை கழிப்பீங்க. ஆக அன்பு நண்பர்களே, நேர விரயம், வீண் மனக்குழப்பம், இது ரெண்டும் இன்றைக்கு உங்களை பீடிக்கும். அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து இறை வழிபாட்டோடு உங்களுடைய வேலைகளை செவ்வனே செய்வது நல்லது. முக்கிய விஷயங்கள் ஏதேனும் முடிவெடுக்கிறத மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிடுங்க. அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்திற்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். அதே போல் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். மற்றபடி வேலை, வருமானம், வெளியூர் பயணங்கள் செய்வது, மருத்துவம் பார்ப்பது, இதற்கெல்லாம் இந்த நாள் சிம்மத்திற்கு மிக சிறப்பாக அமைகிறது. பிள்ளைகளுக்கு கூட படிப்புல கொஞ்சம் ஆர்வம் மேலோங்கக்கூடியது மாதிரியான தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மைக்கான தினம். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு முயற்சிகள் வெற்றியடையும். வெளியூர் வருமானம் வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் நன்முறையில் கிட்டும்.
அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலை வாய்ப்புகளில் நல்ல மேன்மையும் தொழில் சார்ந்த நல்ல ஏற்றமும் பெறக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். தொழில் போட்டிகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைய தினம் வருமானம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட போதுமானதாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் கொஞ்சம் மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் நேற்றைய தினத்திலிருந்து கொஞ்சம் ஸ்டடி மைண்ட் இருக்காது எதுக்குமே. இன்றைய தினமும் அந்த நிலை நீடிக்கும். அப்ப எந்த ஒரு செயல் செய்தாலும் 1க்கு 2 முறை யோசிச்சு செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சின்ன சின்ன தகராறுகள் பிரச்சனைகள் எழுவது மாதிரியான ஒரு நாள். அதனால அதுல ஒரு குழப்ப நிலையே நீடிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இன்றைய தினம் நீங்களா எதுவும் முன்னெடுப்பதை தவிர்ப்பது மேன்மை தரும். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, கொஞ்சம் விரய செலவுகளும் ஆரோக்கிய தொந்தரவுகளும் ஏற்படும். நேற்றிலிருந்தே உங்களுக்கு கொஞ்சம் நாள் சரியாக இல்லை. இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. நேற்று சொன்ன மாதிரி தான் ஆரோக்கியத்திலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க. முதலீடுகள் போடவே போடாதீங்க. இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டிக்கிறது நல்லதுங்க. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் முயற்சிகள் வெற்றியடையும். சமூக அந்தஸ்து கூடும். வாழ்க்கை துணையால் லாபம் உண்டு. தொழிலில் நல்ல வருமான ஓட்டம் பெறுவீர்கள். எந்த ஒரு முயற்சியிலும் எந்த ஒரு பயணமும் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புதமான நாள். ஆனால் ரொம்ப சூப்பரான வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிடணும். ஒரு வருமானத்துக்குன்னு ஒரு வேலை இன்றைய தினம் கிடைக்கும். அதே போல் செய்கின்ற தொழில் வேலையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வருமானம்லாம் நல்லா இருக்கும். அப்படியே ஒரு மனநிலையில ஒரு பற்று இல்லாமலே ஏதோ பட்டும்படாமல் செய்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் தொழிலில். அந்த மாதிரியான ஒரு தினம் இந்த தினம். மன உறுத்தல்கள் உத்தியோகத்தில் காணப்படும். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் மிகச் சிறப்பான ஒரு நாள். தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன நன்மைகள் நடைபெறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் வெற்றியடையும். வெளியூர்ல உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் மேன்மையான தினமாக அமைகிறது. வெளியூர் பயணங்கள், தொலைதூர பயணங்கள் சென்று வருகின்ற நாள் இந்த நாள். ஆக அன்பு நண்பர்களே, 12 ராசினியர்களுக்கும் இந்த நாள் இப்படிதாங்க அமையுது. அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.